ஹலோ எவ்ரிவன், ரிஷப ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை இன்னைக்கு பார்க்கலாம். நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். இப்போ உங்கள் ராசிக்கு ரிஷப ராசிக்கு வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு. உங்களோட குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துக்கு வர்றது வந்து பெரும் நன்மைகளை தர தரக்கூடியதா அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாரு. ரிஷப ராசி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு, அதே மாதிரி சந்திரனுக்கு வந்து உச்ச வீடு அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் சொல்லிட்டாலே அங்கே வந்து மதி அப்படிங்கிறது வந்துடும். ஃபோக்கஸ், டேலண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரிஷப ராசிக்குரியதாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்துக்கு வர குரு உங்கள் ராசிக்கு என்னென்ன நற்பலன்களை செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாம் இடத்து குரு அப்படிங்கிறவர் வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை இது வரைக்கும் எதுவுமே இல்லைன்னாலும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. ஆல்ரெடி ஏதாவது ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோட மதிப்பை வந்து உயர்த்தி கொடுப்பாரு. இது வரைக்கும் அந்த ரேட் ஏறவே இல்லை, அப்படியே இருந்துச்சு அப்படின்னா கூட இதுக்கு மேலே வந்து அது வந்து நல்ல பூமாக ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சதை விட நிறைய லாபங்கள் தரக்கூடிய அளவுக்கு அதோட வேல்யூ வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் உங்களோட முதல் நல்ல விஷயம். இது வந்து ஒரு சாதாரண நிலையில இல்லாமல் நல்ல உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஹையரை நோக்கி செல்ல ஆரம்பிக்குது. இந்த ரெண்டாம் இட குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குடும்பத்தை வந்து நல்ல முறையில ஒரு அபிவிருத்தி, குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் செய்யும். திருமணம், சுபகாரியங்கள் அந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் வந்து மிக விரைவிலே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தள்ளிட்டு இருந்தது, தடைப்பட்டுக்கிட்டே இருந்த திருமணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து இந்த ஆண்டே வந்து உங்களுக்கு முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. குடும்பத்துல ஏதாவது சிக்கல்கள் இருந்துச்சு, பிரச்சனைகள், உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து தீரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா இந்த டைம் தான், இந்த வருடம் தான் உங்களுக்கு. எவ்வளோ சீரியஸான ப்ராப்ளமாக இருந்தாலும், ரொம்ப வருஷமாக அது போயிட்டு இருக்குது, தீரவே இல்லை அப்படின்ற ப்ராப்ளமாக இருந்தால் கூட இந்த வருடங்களில் வந்து உங்களுக்கு அதுக்கான நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். சுமூகமான உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயமே நடந்திருக்காது, உங்களை யாரும் வேல்யூ பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்கள் வார்த்தைகளுக்கு அந்த இடத்துல மதிப்பு இருக்காது. அந்த மாதிரி நடந்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் இதுக்கு மேலே வந்து மாற ஆரம்பிக்கும். உங்களை நல்லா வேல்யூ பண்ணி உங்களோட ரொம்ப சுமூகமான உறவுகளை இருக்கிறதுக்கு நிறைய விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு அமைய ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி குடும்ப அபிவிருத்தி அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா, பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு அற்புதமான காலம். ரிஷபராசி பெண்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுமே வந்து நல்ல டேலண்டடா அவங்களோட குடும்ப மேன்மைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சு அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள்லாம் வந்து நீங்க தாராளமா இப்போ வந்து செய்யலாம். முக்கியமா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு அதிக அளவு கை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பா வரத்தான் போகுது. அதை நல்லபடியா நீங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். தங்கம் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு நினைச்சவங்க கூட கண்டிப்பா இந்த வருடங்கள்ல வாங்க ஆரம்பிப்பீங்க.
உங்களோட ரெண்டாம் இட குரு வந்து அந்த விஷயங்களை தான் உங்களுக்கு செய்ய போகிறாரு. அதனால உங்களோட ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் அதை நோக்கி செயல்படுத்தி பாருங்கள். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் நடக்க ஆரம்பிக்கும். ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை வர்றதால உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் வெற்றி நீங்கள் க எடுக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். சிவில் சர்வீசஸ், டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க அதெல்லாம். அதே மாதிரி இன்டர்வியூ கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேவரபுளான காலகட்டம் இது. எக்ஸாம் கிளியர், அப்புறம் இன்டர்வியூலலாம் சக்ஸஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். எட்டாம் இட குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறாரு. இந்த விஷயந்தான் நடக்கும், இந்த நன்மை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இல்லாத மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்க்க முடியாத திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்லாம் வந்து நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியே இருக்க மாட்டீங்க அந்த மாதிரியான விஷயங்கள். அதுதான் வந்து திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சி வந்து நன்மையை செய்து அப்படின்னாலும் ஒவ்வொருத்தருக்குமான பலன்கள்னு பார்க்கலாம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இது நாள் வரைக்கும் வந்து அதிகப்படியான மருத்துவ செலவுல கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க.
இந்த
என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்காது, நல்ல டாக்டர்ஸ் கிடைக்காம ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள் ஆயிருக்கும். ஆனால் ப்ராப்பரான க்யூரும் இல்லை, அதே மாதிரி செலவு அப்படிங்கிறதுமே போய்கிட்டே இருந்திருக்க மாதிரி இருந்துட்டு இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறதும் நல்ல விதத்துல கிடைச்சி உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு தீர்வு அப்படிங்கிறதும் மிக விரைவிலேயே வரப்போகுது.
ட்ரீட்
மருத்துவம் சார்ந்து பண்ண எல்லா செலவுகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் அது. நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இந்த விஷயங்கள் இருந்தால் கூட அதுவுமே இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம்.
கூட அதுவும் மிரு
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்ல லக்ஸுரியான ஒரு வாகன யோகம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய டைம். இப்போ நீங்கள் ஏதாவது பர்டிகுலராக ஏதாவது ஒரு பிராண்டில் இந்த பைக் வாங்கணும், இந்த கார் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு வச்சு வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து இது வரைக்கும் நடக்கலைனாலும் இந்த டைமில் வந்து உங்களுக்கு குரு பகவான் அதெல்லாம் வழங்க காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியே நல்ல ஆடம்பரமான வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, யோகம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நல்ல பூமி லாபம் அப்படின்னு சொல்லக்கூடியதான டைம் இப்போ உங்களுக்கு. நல்ல பூமி லாபங்கள், யோகங்கள், புது லேண்ட் வாங்குறதுக்கான யோகம், அமைப்பு இதெல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. நல்ல பூமி சார்ந்து நீங்கள் என்ன இப்போ வாங்குறது இல்லை அதோட வேல்யூ இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகுறது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அது சார்ந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதுலேயுமே வந்து hundred and hundred percent success தரக்கூடிய நிலமையில குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரத்திலையும் உங்களுக்கு வந்து முழுமையான பலனை கொடுக்கறதுக்கு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை வரவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான சக்ஸஸ் உங்களுக்கு கொடுக்க போறாரு. உங்களோட தொழில் ஆகட்டும், உங்கள் வேலையாகட்டும் உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு சக்ஸஸ் கொடுக்க போறாரு. இது நாள் வரைக்கும் அதில் இருந்த தடைகளும் இல்லை பிரச்சனைகளும் இல்லை நம்மளோட உழைப்புக்கேற்ற நம்மளுக்கு ரிவார்ட்ஸ் இல்லை, அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்கம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட இதுக்கு மேலே அந்த லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெட்டிப்பாக ஆரம்பிக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் எடு இருக்க போகுது. நிறைய ஆபரணங்கள் சேர்க்கை அதெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் இன்ன தொழில் தான் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காலத்தை கடத்தி இருப்பீங்க. இதுதான் ஃபிக்ஸ் பண்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு தொழிலுமே வந்து உங்களுக்கு பெருமளவு சக்ஸஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி விஷயங்கள், இல்லை கோல்டு, இல்லை சில்வர் சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி தொழிலெல்லாம் நீங்கள் அதில் லிங்க் இருக்கக்கூடிய தொழில்கள் இருந்தால் கூட போதும். அதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு hundred and hundred percent success கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு அமைய போகுது. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக ஒரு கம்ப்ளீட் சக்ஸஸை நோக்கி உங்கள் லைஃப்பை நீங்கள் கொண்டுட்டு போகலாம். நீங்கள் ஏதாவது நீங்கள் செய்யணும், பரிகாரமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு குரு அப்படிங்கிறனால குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு அன்னதானம் செய்கிறது, இல்லை அவங்களுக்கு தேவையான அந்த school things, books, note books அதெல்லாம் வாங்கி தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இன்னும் அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் பண்ணலாம். வியாழக்கிழமையில நீங்கள் குரு பகவானை வழிபடுறதன் மூலமாக இந்த நன்மைகளை நீங்கள் முழுமையாக பெற்றுக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல வளர்ச்சிகளையும் நீங்கள் அடைஞ்சிக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.